ஓம்.
பொருள் நே அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அமராவதியில் அமர்ந்த பெருமாளே. குளமொன்று பரங்கிரி வந்துற பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மறிவளர் பெருமாளே. பழனிமலை வீற்றருளும் வேலா சுவாமி மலை பெருமாளே. திருத்தணி பதியில் அமர் பெருமாளே. சோலை மலை பெருமாளே. அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. பதினாலு உலகத்தில் உற்றொரு பக்தர்கள் ஏது நினைத்ததும் மெத்த அளித்தருள் இளையோனே. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்டவேறாது உதவும் பெருமாளே. வேண்டும் புலவர் அரியர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவிலும் உதவும் பெருமாளே. சகல துக்கமும் வர சகல சர்க்குணம் வர தரணியில் புகழ் பெற தகமை பற்று உமது பொற்சரணம் எப்பொழுதும் நட்படு நினைத்திடம் அருள்வாயே. சங்கடனாகி தளர்ந்து நோய் வந்து உளம் மூட கலங்கிடா மதிதந்து அடியார்களை புறந்திடாயே உந்தன் அருளாலே. வேதாள ஞானஹீனன் விபரீத நாதான் இல்லாத பாவி அனிஜவன் வீணால் படாத போத தவமிலே பசுபாச வியாபார மூடன் யானும் உன் சீர்பாத தூளியாகி நரகிட வீழாமலே. சுவாமி கோநாடு கோனாறு சூழ் விராலி மலையுற பெருமாளே அருள் புரிய வேணும். யானும் நரகிட வீழாமலே உன் சீர்வாத தூளியாகி நரகிட வீழாமலே அருள் செய்ய வேணும். சண்முகா வேலவா ஆறுமுகவா ஏது புத்தி ஐயா எனக்கு யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இறத்தல் கொலோ எனக்கு நீ தந்தைதாய் என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ சகத்தவர் ஏசலில் படவோ நகைத்தவர்கள் கண்கள் காண பாதம் வைத்திடையா நகைத்தவர்கள் கண்கள் காண பாதம் வைத்திடையா திருத்து என்னை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார் நகைக்கும் ஐயா. தகப்பன் முன் மைந்தனோடி பால்மொழி குரலால் ஓலமிட்டிடில் யார் எடுப்பதனாய் என வெறுத்திட பார் விடுப்பர்களோ எனக்கு இது சிந்தியாதோ சண்முகா வேலவா ஆறுமுகவா எனக்கு இது சிந்தியாதோ. கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோதா கவினார் புயத்தில் உலாவி கலிகூறும் உன்னை துணை தேடும் அடியேனை கலிகூறும் உன்னை துணை தேடும் இந்த அடியார்களை சுகப்படவே வை. இது கடனாகும் முருகோனே இது கனமாகும் முருகோனே. பலகாலம் உன்னை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திருத்தணிமேவு சிவலோகம் என பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே பவரோக வைத்தியநாத பெருமாளே.
எழுதறிய அறுமுகமும் அணிநுதலும் வைரமிடை இட்டு சமைத்த செஞ்சுட்டி கலன்களும் துங்க நீள் பன்னீர் கருணை விழிமலரும் பதின்மீறு குலையும் ரத்ன குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பன்னூலும் மொழிபுகழும் உடையணையும் அரைவடமும் அடியினையும் முத்தச் சதங்கையும் சித்திர சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரா, முழுதும் அழகிய குமரா, திரிகுமரியுடன் முருகும் முக்கட் சிவன் பெறும் சத்புத்திரா உம்பர்தம் தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதன நாளும் ஏறுமையில் வாகனா குகா சரவணா எனது ஈசா எனது மானம் உனது என்றும் ஓதும் ஏழைகள் வியாகுலம் இது ஏது என வினவில் உன்னை ஏவர் புகழ்வர் மறையும் என் சொல்லாதோ சுவாமி, உன்னை ஏவர் புகழ்வர் மறையும் என் சொல்லாதோ ஐயா, மறையும் என் சொல்லாத குமர குருபர முருக சரவண குகா சண்முகா கரிபிரகான குலக சிவசுத சிவய நமவன குருவன் அருள் குரு மணியே என்று அமுதம் இமையவர் திமிர்தமிடுகடல் அதன அனுதினம் உனை போதும் அமலை அடியவர் கொடிய வினைகொடு அபயமிடுகுரல் அறியாயோ சுவாமி, அபயமிடுகுரல் அறியாயோ ஐயா. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுற தியானம் வைக்க அறியாத சடன் கசடன் மூடன் மட்டி பவவினையிலேயே ஜனித்த தமிழன் மிடியால் மயக்கம் உருவேனோ சுவாமி. கருணை புரியாதிருப்பது என்ன குறை சுவாமி, கருணை புரியாதிருப்பது என்ன குறையும் வேலை செப்பும் சுவாமி, கருணை புரியாதிருப்பது என்ன குறையும் வேலை செப்பும் சுவாமி. கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே, கடகபுய மீது மணி அணி பொன் மாலை சச்சை கமல்மணமார் கடப்ப மணியோனே, தருணமிதையா எங்களுக்கு உதவி புரிய தருணமிதையா, தருணமிதையா. மிகுத்த கனமதுர நீள் சபிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞானம் முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் சுவாமி, பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் ஐயா, பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும். அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திரியேரகத்தின் முருகோனே ஜெகமாய உற்று அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அபாவி நுச்சின் விழியான நத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீது எடுத்து சுவாமி உம்மை மடி மீது எடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தர வேணும் சுவாமி, மணிவாயின் முத்தி தர வேணும். வலிவாத பித்தமுடு களமாலை விப்புறுதி வரல் சூளை குட்டமுடு குளிர்தாகம் மழிநீர் இழிச்சல் பெருவயிறு கக்கு களை மறுநீர் அழைப்புனிடம் வெகு கோடி சிலை நோய் அடைத்த உடல் புவி மீது எடுத்து உழல்கை தெளியாய் எனக்கும் இனி முடியாது முருகா. சிவமார் திருப்புகழை என் நாவினில் புகழ சிவஞான சித்திதனை அருள்வாயே சுவாமி. விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிபுணல் தேக்கிட அன்பு மேல் மேல் மிகவும் இராப்பகல் பெரிது பராக்கர விளைவு குராப்புனையும் குமாரா முருகா சரவணா கார்த்திகை முலைநுகர் பார்த்திப்பா என மொழி குளற அழுது அழுது தாழ்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ சண்முகா வேலவா ஆறுமுகவா சரவணா முருகா சரவண மகளிர் அறுவர் முலை நுகரும் ஆறுமுகா குமரா சரணம் என அருள் பாடி ஆடி மிக மொழி குளற அழுது தொழுது உருகும் அவர் விழி அருவி முழுகுவதும் வருக என அரைகூவி ஆளுவதும் உனது சீரடியிலே சீரடி சுவாமி. உனது சீ உபய உதய உபய இரு பதம் நாடும் சீரடியிலே செந்திலாண்டவனின் சீரடியே சீரடி. உனது தண்டை அணி பாதம் என் தலைமிசை அணிந்து அழுது அழுது அருள் விரும்பி உன் இனிய புகழ்தனை விளம்ப அருள் தாராய் சுவாமி. உனது தண்டை அணி பாதம் என் தலைமிசை அணிந்து அழுது அழுது அருள் விரும்பி உன் இனிய புகழ்தனை விளம்ப அருள் சாராய். இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அறியாத இருடி அயன்மால் அமரர் அடியார் இசையும் மொழிதான் இவை கேளா. ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவால் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரம் ஏதோ சுவாமி. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவனம் முதலாகிய பூதப்படையும் உடையாய் எமையும் உடையாய் பழைய வடிவாகிய வேலா அயனும் அயனும் அபயம் எனவே அயில இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. நெஞ்சினை போலும் வஞ்சக கோளர்களை நம்புதல் தீது என நினைந்து நாயேன் நண்புக பாதமதில் அன்புற தேடியுனை நங்களப்பா சரணம் என்று கூறல் உன் செவிக்கு கேட்கலையோ கொள், பெண்கள் மேல் பார்வையோ கொள். உன் சொல்லை தாழ்வு செய்து மிஞ்சுவார் யார்? உந்தனுக்கே பரமும் எந்திருக்க யார் துணைவர் முருகா? வந்து மஞ்ச உம்பருக்கு அவதனில் வந்து துணை சுவாமி. நாடா பிறப்பு முடியாதோ என கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயன் நாதா திருச்சபையில் ஏறாது சித்தமன நாளா வகைக்கு முனது அருள் பேசி வாடா மலர் பதவி தாத்தா என குளறி வாய்வாரி நிற்குவேனே அருள் கூற வாராய். மனக்கவலை தீராய் என்னை தொழுதுவாரே எனக்கு எதிர் முன் வரவேணும் சுவாமி. கொள்ளித்தலையில் எறும்பது போல குழையும் என் உள்ளத்துயரை ஒளித்தருளாய் சுவாமி. கொள்ளித்தலையில் எறும்பது போல குழையும் என் உள்ளத்துயரை எல்லாம் ஒளித்தருளாய் சுவாமி. சுலம் பிடித்து யம பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலம் தனக்கு ஒரு காலம் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆழம் குடித்த பெருமாள் குமரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு மெய்த்துணையே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சேய அன்பு உந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயா வம்பு உந்திகள் நிசாசரர் அந்தகா சேந்தாய் எண்ணில் சேயவன் புந்தி பனிப்பானு வெள்ளி பொன் செங்கதிரான் சேய் அவன் புந்தி தடுமாறவே தரும் சேதம் என்று சீரான கோலக்கால நவமணி மாலவாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர்கள் சேவை செய்யும் முகமலராறும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியடி சீராகும் போது நீப பரிமள இருத்தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் சீமோத மூர்வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் முறை வாழ்வோம் ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாம வடிவமும் ஆபாதனேன் நாளும் நினைவது பெற வேணும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. பன்னறிய உன் அற்புத திருப்புகழை பகிர்ந்து கொண்டு உன் தரும திருமலை படியேறும் அன்னை அன்பர்கள் வினை பொடியாகும் என்று நிறைமொழி மாந்தர் மொழிவது கேட்டு எங்களது பொல்லாத சஞ்சித வினை அறுத்து எங்களையும் வாழ்வித்தருள் என்று உன் சன்ன அருள் சன்னதியில் இரவு பகலாக நின்று முறையிடுவோருக்கு இறங்கி அருள் புரிய வேணும் சுவாமி. இரவு இரவு பகலாக முறையிடுவோருக்கு இறங்கி அருள் புரிய வேணும் சுவாமி. சரவண பவநிதி ஆறுமுக குருபரா, சரவண பவநிதி ஆறுமுக குருபரா, சரவண பவநிதி ஆறுமுக குருபரா என ஓதி தமிழினில் உருகி அடியவரிடம் ஒரு ஜனன மரணம் அதை ஒளிவுற சிவமுற தருபுணி துளவுற எனதுயிர் சுகமுற அருள்வாயே சுவாமி. கருணைய விழிபொழி ஒரு தனி முதலனவர்கள் திருமுகர் துணைகளும் இளையவா கவிதை அமுதமொழி தருபவர் உயிர்பெற அருள் நேயா. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுல கழியவும் நிலை பெற கதியும் இந்த பாரத நாடு அன்பும் அவிரோதமும் பெற்று வளர இந்த சுதந்திர தினத்தில் உன்னுடைய அருள் பொங்கி வர உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. வானம் தழைக்க அடியார்களும் செழிக்க ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் நலமாய் வாழ தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபம் எனதேறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று நாத பரபிரம்ம ஒளிமீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடு நாளும் கழிக்க பதம் அருள்வாயே சுவாமி. நாளும் கழிக்க பதினொன்றுவாயே. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து இருதாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள் புரிய வேண்டும் சுவாமி. இருதாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள் புரிய வேண்டும். திருப்பரங்கிரிதீரனுக்கு, செந்திலாண்டவனுக்கு, பழனியாண்டவனுக்கு, சுவாமி மலை குமரனுக்கு, சுவாமி மலை குமரனுக்கு, குன்றுதோறாடும் குமரனுக்கு, சோலை மலை கிழவனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, விராலிமலை வயலூர் முருகனுக்கு. முருகா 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 முருகா. அசதோமா சகமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம். சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஓம் ஓம்.